விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எல்லா பெரிய பெரிய ஹீரோவுக்கெல்லாம் என்னை இசை அமைக்க சொல்லி என்னை இந்த உலகத்துக்கு இந்த ரசிகர்களுக்கு காட்டிய என் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் என்னோட கே என்னோட ஷெல்ஃபில் கானா இருக்குது, செமி கிளாசிக்கல் இருக்குது, மெலடி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு கர்நாடிக் இது வரைக்கும் நான் பண்ணல சார், எனக்கு ஆசை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் சார்.
நன்றி நன்றி நன்றி. எல்லோருக்கும் உலக இசை தின வாழ்த்துக்கள். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. இது போல நிறைய கானா பாடல்கள், இதோ நடிச்சவர் அங்க இருக்காரு. நிறைய கானா பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், மெலோடி பாடல்கள், இப்படியெல்லாம் நான் மியூசிக் பண்ணி ஒரு நானூற்றி பத்து படத்துக்கு இசையமைச்சிருக்கேன். என் வாழ்நாளில் ஒரு பெரிய ஒரு ஆசை, கனவு, சங்கராபரணம் சிந்து பைரவி போல ஒரு படம் நமக்கு கிடைக்குமா, அதுக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த காலங்கள் அது. எல்லா சூப்பர் ஸ்டார், அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், மலையாளத்தில் மம்முட்டி சார், மோகன்லால், அதே மாதிரி கன்னடத்தில் விஷ்ணுவர்தன், எல்லா சூப்பர் ஸ்டார் மலையாளம், கன்னடம், தெலுங்குல எல்லா சூப்பர் ஸ்டார் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் நான் மியூசிக் பண்ணியிருக்கேன். அப்படி எல்லா பெரிய பெரிய ஹீரோவுக்கெல்லாம் என்னை இசை அமைக்க சொல்லி என்னை இந்த உலகத்துக்கு இந்த ரசிகர்களுக்கு காட்டிய என் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி பல ஸ்டார்களுடைய படத்துக்கு இசையமைக்கிற வாய்ப்பு கொடுத்த இதே சுரேஷ் கிருஷ்ணா சார் தான் என்னுடைய கனவு. இந்த கர்நாடக சங்கீத படத்தையும் அவர் தான் எனக்கு இதை நினைவாக்கி வைத்தார். அது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அந்த சாருகேசி நாடகம் பார்த்தேன், நான் பார்த்துருக்கேன். அடேங்கப்பா, ரொம்ப பெருமையாக இருக்குது. இதே ஒய்ஜிஎம் மகேந்திரன் சாரோட நான் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் நாற்பத்தஞ்சு வருஷம் நாடகத்திலிருந்து, நாடகத்துக்கு நான் தான் இசையமைப்பாளர், நான் தான் ஹார்மோனியம் வாசிப்பேன், அவர் டோல்கி வாசிப்பார், ட்ரம் வாசிப்பார். அப்படி நாங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கும்போது படத்தில் அடேங்கப்பா அடேங்கப்பா சார், ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களுடைய நடிப்பு. அந்த கர்நாடக பாட்டு, அந்த கிளாசிக்கல் மியூசிக் சாங்குக்கு சார் அவர் லிப் மூமெண்ட் பண்ணது வேற யாராலையும் பண்ண முடியாது.
சிவாஜி சார் பண்ணுவாங்க, அடுத்தது கமல் சார் பண்ணுவார், அதுக்கப்புறம் ஒய்ஜி மகேந்திரன் சார் தான். அப்படி ஒரு அந்த அந்த ஸ்வரங்கள்லாம் அப்படி லிப் மூமெண்ட் பர்ஃபெக்டாக பண்ணி அவ்வளோ அழகாக பண்ணி ஒரு சுகாஷினி அவர்களும் அழ வச்சுட்டாங்க ரீ ரெக்கார்டிங் பண்ணும்பொழுது. உண்மையிலம்மா, அதாவது இவர் கூட இந்த அல்சீமர் ஸ்ட்ரோக்கு வந்ததை இப்படி மறைச்சிட்டிங்களேன்னு ஒரு வார்த்தை சொல்லி சொல்லுவீங்கல்ல, ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போதே எங்கள் ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் அழுதோம். அவ்வளவு அற்புதமான நடிப்பு, அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒய்ஜி மகேந்திரன் சார் வந்து சுகாசினி அவர்கள். இதில் வந்து சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர்லாம் எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு சின்ன கேரக்டர்னு சொல்கிற எல்லாருமே அப்படியே அவங்களுடைய எல்லா நடிகரும் அதே கேரக்டராகவே மாறிட்டாங்கம்மா, கேரக்டராகவே மாறிட்டாங்க. அதம்மா அதை நம்ம எல்லாம் ஒரு அந்த பிழிவுங்களை துணியை அதெல்லாம் வந்து நடிப்பும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது அது மாதிரி அதே போல் நம்ம தலைவாசல் விஜய் அவர்கள், அதை நம்ம ஜேபி சார் அவர்கள் வந்தது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் தான் தலைவாசல் விஜய் அவர்கள். எல்லாருமே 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 முக்கியமாக என்னுடைய பாடல் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொஜெக்ஷன் பார்த்தவங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. அந்த பாராட்டும் போது நான் யாரை நினச்சிப்பேன்னா Pavijay அவர்களை தான் நினச்சிப்பேன். இவரை என்னை பாராட்டும் போது, ஏன்னா அப்படி இருக்கும் பாடல். டயலாக் சினிமாவுக்கு படத்துக்கு டயலாக் அவர் தான் அற்புதமாக எழுதியிருப்பார். பாடல்களுக்கு வரி அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பாட்டு அப்படி இருக்குன்னா அந்த வரி, அவள் தந்த வரம் என்னாவினில் ஸ்வரம், என் பாடல் என்றும் நிரந்தரம். அப்படி வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் தான் நிஜம், என்னுடைய இசை நிழல். இது நான் சொல்லலை, என் குருநாதர் எம் எஸ் விஸ்வநாதன் மாமேதை சொன்ன வார்த்தை. இப்படி ஒரு படத்துக்கு இப்படி ஒரு எல்லாரும் ஏதோ மாஸ்டர் மாஸ்டர் இருக்காங்க, நம்ம ரிச்சர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படம் எடுத்த அருண் அவர்களுக்கு அருண் அவர்களுக்கு இந்த நாடகத்தை நீங்கள் அது படம் ஆக்கணும்னு நினச்சிங்க இல்லையா, அப்போ அப்போவே நீங்கள் ஒரு பெரிய ஞானஸ்தன். ஒரு ஞானஸ்தன் தான் இந்த இதை வந்து படமாக எடுப்ப முடியும், அந்த எண்ணம் வரும். அது போல் Suresh Krishna sir, O G M sir, Suhasini அவர்கள், கலா மாஸ்டர், பா ரஞ்சித், ரிச்சர்ட், எல்லாருமே எல்லாருமே மனதார லவ் பண்ணி அந்த படத்தை செஞ்சுருக்கீங்க. எல்லா வேலையும் கஷ்டமான வேலை தான். இதில் நடித்தவங்க, ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். இந்த படம் நிச்சயமாக எல்லோருடைய நல்ல எண்ணத்துக்காக இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமையும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுதா அம்மா அவர்களுக்கும் வணக்கம். அவருடைய கிராண்ட்சன் ரொம்ப நல்லா இன்னைக்கு ப்ரேயர் பாடினார், நல்லா அமைஞ்சிருக்கு விழா. வணக்கம்மா, நன்றி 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 நன்றி.
வணக்கம். சாருகேசி ஒரு மியூசிக்கல் நேம். இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டோம் on a muse world music day. So கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது இந்த பேர் இன்னைக்கு. Charukesi title role Vaiji Mahendran sir பண்ணியிருக்காரு. இந்த பிளே, இந்த படம் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி. ரஜ் வைஜிஎம் சார் பேசுவார் அப்புறம், பட் நான் அவருக்கு முன்னாடி பேசுகிறேன். Thank you super star Rajinikanth. ஏன் அவருக்கு ஏன் நன்றி? ஏன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை இந்த பிளேயை பார்த்துட்டு எவ்ரி டைம் வைஜி மகேந்திரன் சார்கிட்ட இதை படமாக பண்ணுங்க, இதை படமாக பண்ணுங்க சொல்லிகிட்டே இருப்பார். அவருக்கும் இதை சொல்லிகிட்டே இருக்காரு ரஜினி சார். அந்த மைண்ட் ஓடிகிட்டே இருந்து கரெக்டாக அந்த ஒரு தடவை நான் வந்து ப்ளே பார்த்துட்டேன். நேக்கு தெரியாத ரஜினி சார் சொல்லியிருக்காருன்னு நான் போய் மகேந்திரன் சார் அற்புதமான ஸ்கிரிப்ட் ஆச்சு இது சினிமாக்கு. அவருக்கு ஆஹா இது நல்ல மேட்டர் ஆச்சு சொல்லிட்டு உடனே ஒரு ஐடியா போட்டு இதை பண்ணலாமே சார் சொல்லிட்டு ஒரு அருண்கிற ஒரு ப்ரொடியூசரை அரேஞ்ச் அறிமுகப்படுத்தினார். அவருக்கு இந்த சினிமா இது வரைக்கும் பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு நல்ல குட் ஃப்ரெண்ட், ஒரு பயங்கர வெறித்தனமாக இருந்தார். இந்த படம் பண்ணலாம் சார், நான் பண்ணுறேன் சார், எனக்கு இந்த பிளே ரொம்ப பிடிக்கும் சார் சொல்லி ஒரு மீட்டிங்கில் நீங்கள் டைரக்ட் பண்ணால் நான் பண்ணுறேன் சார் சொன்னார். சரி, ரொம்ப ஈஸி, ஒரு நம்ம ஒரு ரீமேக் பண்ணுறது ஈஸி, ஒரு நாவல் எடுத்து அடாப்ட் பண்ணியிருக்கேன் நான் இது வரைக்கும் முன்னாடி. அந்த அம்மாங்கிற படம் சுஹாசினி அம்மா நடித்தாங்க தெலுங்கில். ஃபஸ்ட் டைம் ஒரு தியேட்டர் பிளேயை வந்து அடாப்ட் பண்ணணும் சினிமாவில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிளே வந்து ஒரு கேரக்டர்ஸ் எல்லாமே அங்கேயே தான் இருப்பாங்க, வேறு எதுலேயுமே அதில் டயலாக்லேயே நிறைய சொல்லிடுவாங்க. இவாளுக்குள்ள ப்ராப்ளம் இருந்தது, இவன் பாஸ்ட் கதை எல்லாமே இன் டயலாக்ஸ். இதை சினிமாக்கு அடாப்ட் பண்ணும்போது அந்த டைம் ஃப்ரேம் எல்லாமே மாற வேண்டியிருக்கும். அங்கே செட்டோட ப்ராப்ளம்ஸ் இருக்கும் அவளுக்கு. There are some Things which they cannot do on theatre. அது சினிமாவில் அடாப்ட் பண்ணும்போது it was a challenge. ஒரு தடவை ரிக்வெஸ்ட் பண்ணி எனக்கு ஃபுல் ப்ளே ஒரு வீடியோ பண்ணி கொடுங்க சார்னு வீடியோ பண்ணி கொடுத்தாங்க. பார்த்துட்டு செகண்ட் டே ஸ்க்ரீன் ப்ளே எழுதிட்டேன். நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், என்னடா ப்ளே பார்த்தா ரெண்டாவது நாள் ஸ்க்ரீன் ப்ளே எழுதிட்டேன், ஏதோ மிஸ்டேக் ஆயிருக்குமா சொல்லிட்டு மறுபடியும் பட ப்ளேயை பார்த்தேன், ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தேன், it look good sir. Y G M sir screenplay ready ஆகிடுது சார். நான் சார் டூ டேஸ் ஆச்சு சார், தெரியல சார் ஃப்ளோ வந்துடுது அப்படின்னு. ஒரு தடவை வாங்க சார் சொல்லி ஃபுல்லாக நரேட் பண்ணேன் அவருக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நீங்கள் அந்த பிளேயோட எசன்ஸை விடாமல் ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு வந்திருக்கீங்க சார், ரிமார்க்கபிள் சொல்லிட்டு he was so happy. Producer Arun வந்து சார் சார் நான் ரெடி சார், சூப்பராக இருக்குது சார். இப்போது கர்நாடிக் சங்கீத் நானும் இது வரைக்கும் பண்ணதில்ல, சங்கமம்னு ஒரு மியூசிக்கல் படம் பண்ணேன். ஆனால் I never done Carnatic musicians மேலே ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு சினிமா. யார் சார் மியூசிக் சொன்ன உடனே அவர் வைஜிஎம் சார் சொன்னார், சார் Deva சார் வந்து இந்த பிளேயை பார்த்துட்டு இது கொஞ்சம் நான் என்னோட கே என்னோட ஷெல்ஃபில் கானா இருக்குது, செமி கிளாசிக்கல் இருக்குது, மெலடி இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு கர்நாடிக் இது வரைக்கும் நான் பண்ணல சார், எனக்கு ஆசை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் சார். உங்களோட தேவாவோட சாரோட காம்பினேஷன் தெரியுமே, பண்ணலாமா கேட்டார். சார் Deva சார் அப்படி அந்த விருப்பம் காட்டியிருக்காருன்னா let's do it. உடனே Deva சாரை இந்த படம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் ஆச்சு. இது யார் லிரிக்ஸ் சொன்னோன்னே உடனே எனக்கு பர்சனலாக Pavijay பிடிக்கும் சார், Deva சார் எனக்கும் Pavijay பிடிக்கும் அப்படின்னாரு. Very good. ஆனால் சங்கராபரணத்தில் எஸ்பிபி சார் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபர்ஸ்ட் டைம் கர்நாடிக் சாங்ஸ், அதில் சிந்து பைரவியில் ஃபுல் ஜேசுதாஸ். இதில் யார் பாடலாம்? கர்நாடிக் மியூசிக் பாடுறதுக்கு பக்கா அந்த மாதிரி ஒரு வெயிட்டாக சாங் பாடுறதுக்கு யார் சொன்னோன்னே Deva சார். சங்கர் மகாதேவன் சார் பாடினா நல்லாயிருக்கும். சங்கர் மகாதேவனோட பில்லு நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது சார், சும்மா இல்லை சார். சரி, எனக்கு ஆள வந்தான் அவர் தான் மியூசிக் பண்ணார் அண்ட் சங்கமத்தில் டெபியூ பண்ணியிருக்கார், நல்லா தெரியும் எனக்கு. சும்மா சங்கர்ஜி இந்த பாட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், சிந்து பைரவி சா சங்கராபரணம் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டேன். Send me the song, for you anything I will do, but I can't afford you, உங்களை நான் அஃபோர்ட் பண்ண முடியாது சார், உங்கள் பட்ஜெட் நீ முதல்ல அனுப்பேன் பாட்டை அப்படின்னாரு. பாட்டை அனுப்பினேன். செகண்ட் டே ஃபோன் பண்ணிட்டார் பாட்டை கேட்டுட்டு. He was in U S. Suresh, இந்த பாட்டை கேட்டு நான் பாடலைன்னா I will be doing the biggest blunder of my life. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாங், நான் பண்ணுறேன், டெஃபினட்டாக பண்ணுறேன். ரெண்டு பாட்டும் எனக்கு லிரிக்ஸை பாவிஜேட்ட கொடுக்க சொல்லுங்கள், நான் பாடிடுறேன்ட்டார்.
அண்ட் அவரே பக்கத்தில் அந்த லிரிக்ஸை யாருமே போல அவ்வளோ இன்வால்வ்டாக அந்த பாட்டை ரெண்டு பாட்டையும் பாடிட்டு அனுப்பினார். பிலீவ் மீ, நானும் Deva சாரும் சார் அன்இமேஜினபிள் சார், இப்படி அவர் பாடுவார் எதிர்பார்க்கல சார். அவ்வளோ லைஃப் கொடுத்து அவ்வளோ பாடி ரசித்து பாடினார். அப்புறம் சார் thank you sir, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொன்னேன். வாட் சுரேஷ், லைஃப்பில் earning money is different, but இந்த மாதிரி வாய்ப்பு வந்து லைஃப்பில் கிடைக்காது. I am I am a musician, a singer. எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I will forever I will be grateful to you and Deva and பா விஜய்ன்றார். அதுலேருந்து அவரோட love for the songs, love for us was really remarkable. And இந்த பிளாட்ஃபார்மில் I am really thanking Shankar Mahadevan. எனக்கு அவர் நேஷ்னல் அவார்டு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அந்த கிளைமேக்ஸும் அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரி பாடினார். இந்த கம்போசிங் பண்ணும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங் சின்ன சின்ன மேட்டர் நடந்து டக்கு டக்கு டக்குன்னு Deva சார் கர்நாடிக் மியூசிக்கே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்போஸ் பண்ணார் எதிர்பார்க்கல. ஆனால் அதையும் விட ஸ்பீடில் Pavijay பக்கத்தில் உட்காந்து அவர் இங்கே கம்போஸ் பண்ணுவார், இவர் லிரிக் எழுதுவார். என்ன சார் இது, இப்போ தானே போட்டார், இது இது கரெக்டாக இருக்கா சார்? வித்தின் it is ஆக்சுவலாக எங்கள்கிட்ட மேக்கிங்கே இருக்குது. அவர் கம்போஸ் பண்ணுறாரு, இவர் டக்குன்னு லிரிக் எழுதுறாரு. வித்தின் டூ டேஸ் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறோம், பாட்டு ரெடி ஆகிட்டே போகிறது. அப்போ சடனாக ஒரு நாள் Pavijay பக்கத்தில் உட்காந்து, சார் இந்த படத்தில் ஏதோ ஒரு சைன் இருக்குது சார், ஏதோ ஒர்க் அவுட் ஆகுது சார், டக்கு டக்குன்னு எல்லாம் நடக்கிறது ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு, நான் டயலாக் எழுதட்டுமா கேட்டார். Why not, எழுதுப்பான்ட்டேன். ஆனால் இப்படி எழுதுவார் எதிர்பார்க்கல. He floored us, floored. அதில் ஹைலைட் வந்து Sathyaraj சார் வந்து ஷூட்டிங்க்கு வந்தார். அந்த பேப்பர் வாங்கினார். பார்த்துட்டு யார் டயலாக் கேட்டார். Pavijay சூப்பர். Samuthirakani க்கு சீன் ஃபஸ்ட்டு டயலாக் பேப்பர் கொடுத்தேன், படித்தார். யார் டயலாக்? Pavijay சூப்பர். படம் முடிஞ்சு அப்புறம் சுஹாசினி கேட்டாங்க, இது நல்லா இருக்கு டயலாக்ஸ், யார் எழுதியிருக்கா? Pavijay, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. She started enjoy. படம் முடிஞ்சது, ஃபஸ்ட் காப்பி ரஜினி சார் கூப்பிட்டு காட்டினேன். இன்டர்வல்ல திடீர்னு சுரேஷ் எங்கே சார் உங்கள் பின்னாடி உட்காந்துருக்கேன் சார். திரும்பி பார்த்தாரு, யார் டயலாக் கேட்டார். இது என்னடா அது எல்லாரும். That was how brilliant his his dialogues were. So picture எங்கேயோ ஆரம்பித்து it went on to become a musical, songs, lyrics எல்லாமே ஃபேண்டாஸ்டிக். ஆக்டர்ஸ் வரும்போது வைஜிஎம் சார் ரிக்வெஸ்ட் பண்ணார், சார் இந்த பாக்கியம் ரோலுக்கு சுஹாசினி எப்படி இருக்கும்?
சிந்து பைரவிலேருந்து அவங்களோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நாங்கள் ட்ரிச்சிக்கில் ப்ளேயெல்லாம் பண்ணியிருக்கோம். ரொம்ப டெரிஃபிக் நட்பு எங்களுக்கு. ஸோ I said Hasini பண்ணாங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், பண்ணுறாங்களா கேளுங்க. நான் ஐ மெட்டர் நரேட் பண்ணேன். சுரேஷ் அந்த பிளேயில் இதெல்லாம் இல்லையே, நீங்கள் பயங்கரமாக டெவலப் பண்ணிருங்க. இல்லை சார், நம்ம டயலாக்லாம் இருந்தது அதில். Original story of Venkat is brilliant. ஆனால் ட்ராமானால there is lot of things which is inherent in it, but it cannot be exposed in screen, in stage. அது ஸ்க்ரீனுக்கு அடாப்ட் பண்ணிருக்கேம்மா. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, I am doing it. And then இந்த ரோலுக்கு தான், Sathyaraj சார் ரோலுக்கு தான் ரொம்ப யாரெல்லாமோ பேரும் அடித்தது அடிபட்டது. ஆனால் எப்போ Sathyaraj சார் பண்ணலாமா கேட்ட உடனே பேசுங்கன்னார். நான் வந்து குவைட்டாக ஃபோன் பண்ணி எங்கேயோ ஷூட்டிங்கில் இருந்தார். சார் இந்த மாதிரி ஒரு ரோல், சாரி சஸ்பென்ஸாக வைக்க சொன்னாங்க, அதனால் அந்த ரோலை பற்றி நான் சொல்லலை. சார் நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டேன். சார் இது நான் பண்ணினா ஓகேயா அப்படின்னு கேட்டார். ஓகே சார், ஓகே அப்படின்ட்டார். வந்து அந்த பர்ஃபார்ம் பண்ணி அந்த டயலாக்ஸ் டெலிவரி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட் டைம் Sathyaraj சார் படம் பார்த்து எமோஷ்னல் ஆகி அந்த கிளைமேக்ஸில் அவர் அழுறது நான் I never expected. It was so emotional. ரொம்ப இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு, என் ஃபுல் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரீ ரெக்கார்டிங் முடிச்சு ஃபுல் படம் பார்த்து கிளாப் பண்ணிட்டு போனார். It's a fantastic film சொல்லியிருக்காரு. வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. He really enjoyed. இதில் பல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் பற்றி பேசியிருக்காங்க. But as a director Thalaivasal Vijay truly fantastic performance இதில் கொடுத்துருக்காரு. நீங்கள் எல்லாருமே அவரோட இன்னொரு லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பேன். He lived the role, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ராஜ் ஐயப்பா, இவர் வர முடியல, that boy did brilliantly. அப் ஒரு வைஜி மகேந்திரன் சார் சுஹாசினிக்கு முன்னாடி இந்த பர்ஃபார்ம் பண்ணுறது not easy. He brilliantly performed. And Ramyapandian, Sathyaraj sir மட்டும் இல்லை, சுஹாசினி ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு நல்லா நடிக்கிறா சுரேஷ் அப்படின்னாங்க. எல்லாருக்குமே வைஜி மகேந்திரன் சார், சார் எல்லாம் என்ன சார் அந்த பொண்ணு ரொம்ப டே கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களே, but truly very confident performer. நான் என்ன எதிர்பார்க்கல, but she rose to the occasion and she has given one of the finest performance. இந்த பிக்சருக்கு பெரிய பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் Ramyapandian. அதை எல்லா ஆக்டர்ஸுமே have done extremely good job. J P sir எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், ஃபோன் ஃப்ரெண்டு. நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக சார் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல், நீங்கள் தான் கிரிட்டிக்கல் டயலாக் சொல்லணும் சார், கிரிட்டிக்கல் சீன் பண்ணுறீங்களா, எப்போ ஷூட்டிங் கேட்டார். He just came, just acted, and I always enjoyed his acting. Our act பண்ணுற மாதிரியே இருக்காது. அவர் producer, I don't know why became a producer, <laughs> is a fantastic actor, but he was so sweet, he did it. And he dubbing எல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு சுரேஷ், நான் என்ஜாய்ட் it sir அப்படின்னாரு. I am very happy that he did it for me.
ஒரு ஃபிலிமுக்கு what I imagine and what it has to come is through the eyes of my cameraman Sanjay Loknath, son of the great B S Loknath, பால்சந்தரோட right hand. அவரோட பிரில்லியன்ட் ஒர்க் இதில் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஒர்க் பண்ணுறதே தெரியாது, லைட்டிங் பண்ணுறதே தெரியாது. He's done a fantastic job. Richard, not only an editor இந்த படத்தில், he's also the associate director and a very very dear friend of mine. He எனக்கு அவனோட ஒர்க்கு, அவனோட ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும் அவனை. I love him and I am always thinking he's like my younger brother. I wish him all the success. But டீமில் நிறைய கவின் இருக்கார், ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், எவ்வளோ ஸ்மூத்தாக ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு. Art director Vasu, very very அந்த படத்தை லுக் அண்ட் ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் then Daksha, மாடர்னாக இருப்பாங்க, பட் என்ன எது வேணும் எப்படி வேணும் அவங்களுக்கு தெரியும். Costumes will always be perfect for the film. Kala எனக்கு தெரியவே தெரியாது, நான் மீட்டே பண்ணிட்டேன். புன்னகை மன்னனில் ஸ்கூல்கெல்லாம் வந்தாங்க. நான் அப்போ அசிஸ்டண்ட்டு, ரகு மாஸ்டருக்கு அசிஸ்டண்ட்டு. அப்போலேருந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி நைன்டீன் எயிட்டி டூ ஒரு ஆக்சிடென்ட்லேயும் கூட இருந்து அவ்வளோ வருஷமாக நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். I love her for her work, dedication, class. Very nice person, very good human being. So last but not the least, I think I have covered everyone, and one person who is the backbone of this project, Y G Mahendran sir. இந்த படம் அவர் இல்லைன்னா இந்த படமே இல்லை. சாருகேசி வந்து ஒரு பிளேயில் பார்க்குறதும் சினிமாவில் பார்க்குறதுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். பிளேயில் லாங் ஷாட்டில் தான் எல்லாமே கேப்சர் பண்ண வேண்டியிருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. இதில் க்ளோஸ்அப்பில் அவரோட பர்ஃபார்மன்ஸ், சினிமாக்கும் ஸ்டேஜுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ பிரமாதமாக அவர் புரிஞ்சுண்டு, அங்கே நான் லவுடாக பண்ணணும் because of stage, ஸ்க்ரீனுக்கு I should only under play. அந்த பர்ஃபார்மன்ஸ், டயலாக் டெலிவரி, நிஜமாவே அந்த எனர்ஜி எல்லாம் unbelievable. He seventy five he said, seventy ஃபைவ்ல ஃபுல் மெமரி இருக்க முடியுமா? How perfect memory he has, dialogue energy. கார்த்தால ஏழு மணினா வந்துடுவார். என்ன சார் ரெடியா சார், அடுத்தது என்ன சார், இந்த மாதிரி energy was unbelievable. But he did it. And அவரை நாங்கள் சினிமாவில் சொன்ன மாதிரி only have seen the comedy part. அவரோட ஆக்சுவல் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் எவ்வளோ variety of roles, great actor, unbelievable versatility. But sad, he has never been given the kind of roles in cinema. But I think இந்த படத்துக்கு அப்புறம், சாருகேசிக்கு அப்புறம், a huge new journey is waiting for him. There will be lot of films. Uh, another Y G Mahendranோட real dimension இனிமே தான் people are going to see. And Charukesi hundred percent என்னோட பர்சனல் இது, he will get the national award. அதில் எந்த சந்தேகம் வேண்டாம்.
And uh, last but not the least, Madhuvanti, very sweet. She was very encouraging. ரித்விக்கு ஒரு ரோல் இதில் வருமா வராதான்னு இருந்தது, ஃப்ளாஷ்பேக் பண்ணுறோமா இல்லையான்னு இருந்தது. கடைசியில் அந்த ஃப்ளாஷ்பேக் வந்தது கதையில். And Rithvik did a lovely job. The next generation is ready. And I finish this small speech by thanking the real associate director of this film, Madam Sudha Madam. <laughs> N monitor பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்க. எனக்கு எப்போதுமே எனக்கு சார் இது நல்லா இருக்குது சார், நல்லா இல்லை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. Very very nice family, had a great time work doing this film. எனக்கு இந்த ஃபினான்ஷியல்ஸ் நம்ம வித்யா அம்மா அவங்க எல்லாருமே have been so sweet. I am very happy to be part of this project. என்னோட இவ்வளோ பெரிய கேரியரில் இவ்வளோ ஃபிலிம்ஸ் பண்ணிவிட்டு, there are some films which very close to your heart. Charukesi is very close to my heart. I hope you all love it. Thank you.